நம்ம thiruvannamalai annamalaiyar கோயிலோட ஸ்தல விருட்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகிழ மரம். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளிகோபுரத்துக்குள்ள இருக்கு. கிளிகோபுரத்துக்குள்ள என்ட்ரானதுக்கப்புறம் கொடிமரத்தை தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்ணதுக்கப்புறம் இடது பக்கத்துல பார்த்தீங்கன்னா விநாயகர் இருப்பாரு. அவரோட இடது பக்கத்துல கொஞ்சம் நடந்து போற டிஸ்டன்ஸ்லேயே மகிழ மரம் இருக்கும். இந்த மகிழம்பூ வாசம் அவ்வளோ அருமையா இருக்கும். சின்ன பிள்ளையில நான்லாம் இதை எண்ணெயிலலாம் ஊற வச்சு தேய்ச்சிருக்கேன், அப்பதான் முடி நல்லா வளரும்ட்டு. வசந்த உற்சவம் டைம்லலாம் நாங்கள் இந்த இடத்துல தான் நின்று வேடிக்கைலாம் பார்ப்போம். அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த மெமரிஸ்லாம் வந்து போச்சு. ஒவ்வொரு கோயிலோட ஸ்தல விருட்சத்துலையும் ஒரு ஒரு பிரார்த்தனைக்காக யாராவது ஏதாவது பண்ணுவாங்க. அந்த பிரார்த்தனைலாம் நிறைவேறணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த மகிழ மரம் இந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் ரொம்ப பிளான் பண்ணி கட்டியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்றது உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா கண்டுபிடிச்சிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது ஏன் இந்த இடத்துல இருக்கு, அதோட சிறப்பு என்னன்றதை நான் அடுத்த வீடியோல கண்டிப்பா சொல்றேன். இந்த வெளி பிரகாரம்லாம் அப்படியே சுத்தி முடிச்சுட்டு வந்துட்டு கொடிமரத்தை தரிசனம் பண்ணிட்டு நான் ரொம்ப ஹாப்பியா கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.